ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த medical fitness and compressor fees, அதெல்லாம் அந்த karuvulam த்தில் பே பண்ணுவோம் இல்லைங்களா, அது எப்படி பே பண்ணுறோங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது mr radio tamil சேனல், நான் உங்கள் தினேஷ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டேரெக்டாக கூகுளுக்குள்ளே போயிடலாம். கூகுளில் போயிட்டு karuvulam அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு நிறைய ஆப்ஷன் இருக்குங்க. நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம அந்த கவர்மெண்ட்டில் பே பண்ணுற எல்லா இதுவுமே இதில் தான் பண்ணுவாங்க. அந்த ட்ரெஸ்ஸர்லேருந்து சலான் போடுவாங்க. ஸோ ஒன்ஸ் இதை செக் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அப்படி டேரெக்டாக பண்ணிக்கலாம் எல்லாமே. ஓகே, இப்போ உள்ளே வந்தாச்சு பாருங்கள். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம போடுற மாதிரி இருக்கும். இந்த செலுத்துவர் வகை, அப்புறம் வந்துட்டு ரெமிட்டட் கோட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செலுத்துவோர் பெயர். இந்த ரெமிட்டட் கோட்ஸு அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே சேஞ்ச் பண்ண வேண்டியதில்லை, அது அப்படியே தான் இருக்கும். பப்ளிக்கு இந்த நம்பர் எல்லாம் அப்படியே தான் இருக்கும். இந்த டி இது பார்த்தீங்கன்னா செலுத்துவோர் பெயர் இருக்கு இல்லையா, அதுலேருந்து தான் நீங்கள் பண்ணணும். செலுத்துவோர் பெயர் வந்து நீங்கள் உங்கள் உங்கள் கம்பெனி பேர் போடணும். நீங்கள் எது மூலியமாக கட்ட போகிறீங்களோ அந்த மூலியமாக அந்த கம்பெனி பேர் போடணும். அதுக்கப்புறம் அதோட பேன் கார்டு, பேன் கார்டு வந்துட்டு ஓனரோட பேன் கார்டை போடலாம். அப்படி இல்லைன்னா மேனேஜரோட பேன் கார்டை போடலாம். ஓகேங்களா? ஓடிபி வந்துட்டு எந்த நம்பர் இப்போ ஓடிபி, அது ஓடிபி வராது. நீங்கள் வந்துட்டு சலான் மறுபடியும் சர்ச் பண்ணி எடுக்கும்போது சலான் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த ஓடிபி நம்பர் வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ வந்து நீங்கள் கையில் இருக்க நம்பரை போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வட்டாரம், தெரு, உங்களோட அட்ரஸ் எல்லாம் வந்துட்டு அதில் டைப் பண்ணிக்கலாம். ஆதார் நம்பர் கேட்டிருக்கும். மெயில் ஐடி, மெயில் ஐடியும் போட்டு வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு மெசேஜ் வரும். ஒன்ஸ் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போது பே பண்ணிவிட்டு நீங்கள் அந்த டிஆர்ஆர் நம்பர் அந்த வந்துட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுக்காம விட்டுட்டீங்கன்னா பே பண்ண மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொபைல் நம்பருக்கு வந்திருக்கும். அதை வச்சு நீங்கள் வந்துட்டு செகண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம், அதாவது சலான் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அப்புறம் பாருங்கள், இங்கே கீழே இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த ஆதார் நம்பர்லாம் போட்டுக்கோங்க, மெயில் நம் மெயில் ஐடி போட்டுக்கோங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம் டு டேட் இருக்கும். இப்போ நான் வந்து form eight கட்ட போகிறேன், அதாவது compressor fees கட்ட போகிறேன். அதுக்கு உண்டான ஒன் இயருக்கு உண்டான பேஜஸ் கட்டுறேன். நீங்கள் ஒவ்வொரு இதுக்கும் அந்த குறிப்பிட்ட டேட் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட்டிக்கலாம். உங்களோட உங்களோட அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக், டிஸ்ட்ரிக் வந்து எந்த டிஸ்ட்ரிக்கோ உங்களோட டிஸ்ட்ரிக் என்னவோ அதை பார்த்து பார்த்திக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பூருக்கு பே பண்ணுறோம். ஸோ அதனால் திருப்பூரோடதை போடுறோம். இந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் அது வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா form eight அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி அண்ட் ஹெல்த் அதில் வந்து படுவோம். Zero three two zero four அது ஓப்பன் ஆகும். நீங்கள் ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனி டிபார்ட்மெண்ட் இருக்குது, அது நீங்கள் பார்த்து போட்டுக்கலாம். கம்ப்ரஸருக்கு வந்து இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி, ஃபிட்னஸ்க்கும் இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி ஹெல்த்து தான் வரும். மேக்ஸிமம் எல்லாமே அதுக்குள்ளே தான் கவர் ஆகும். நீங்கள் ஒன்ஸ் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கூட ஐவியில் ஆஃபீஸில் கேட்டு நீங்கள் போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் வந்து நிறைய இருக்குது. நீங்கள் ஒவ்வொன்றும் நீங்கள் படித்து பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ நீங்கள் ஒரு இதுக்கு நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சலான் வந்துட்டு எந்த ஆஃபீஸருக்கு பே பண்ணுறோமோ அந்த இதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பே பண்ணிவிட்டு சலான் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் கவரிங் லெட்டரோடு அங்கே கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆயிரும். நான் இப்போ இதை போட்டுட்டேன். அடுத்து வந்து பாருங்கள், இந்த திருப்பூர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு இருக்குது. அதில் வந்து உங்களோட கம்பெனிஸ் எந்த பிரான்ச் பக்கத்தில் வருதோ அதை போடணும். எனக்கு பக்கத்தில் இருக்கிறத நான் பார்த்து போட்டுட்டேன். அதுக்கு பண்ணதுக்கப்புறம் இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதே இது நம்ம மேலே என்ன கொடுத்தோமோ அதை கொடுத்துட்டு அந்த டிபார்ட்மெண்ட் கொடுத்துட்டு ஜென்ரேட் சர்வீஸ் கொடுக்கணும். ஜென்ரேட் சர்வீஸ் கொடுத்தோம்னா அடுத்து கீழே ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் ரெசிப்ட் டைப் இருக்கும். ரெசிப்ட் டைப்பில் நீங்கள் என்னென்ன பண்ணணும், என்ன ஃபீஸாக என்னன்னு சொல்லிட்டு அதை கொடுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சப் டைப்பு, சப் டைப்லேயே நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சப் டைப் வந்து நான் வந்து ப்ரெஷரர் போட்டிருக்கேன். அதாவது வந்து கம்ப்ரஸரோடது ப்ரெஷர் பிளான் டெஸ்டிங் ஃபீஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதுலேயும் உங்களுக்கு காமிக்கும், அதில் போட்டுக்கலாம். அதை நீங்கள் கே செலக்ட் பண்ணதுமே அக்கௌண்ட் நம்பர் தானாக வந்துடும். அதுக்கடுத்து உங்களோட எத்தனை compressor இருக்கோ அதுக்குண்டான ஃபீஸ் வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு நீங்கள் ஐஎஃப் ஆஃபீஸில் கேட்டே வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் இங்கே பேவே பண்ணணும். ஒவ்வொரு இதுக்கு சேஞ்சஸ் மாறும். இப்போ நீங்கள் கம்மியாக பே பண்ணிவிட்டு அங்கே கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மறுபடியும் சலான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒன்ஸ் வந்து உங்கள் if office visit பண்ணிவிட்டு எவ்வளோ வருது இந்த கம்பெனிக்கு அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் வந்து சலான் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வந்து இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கு இல்லையா, டிபார்ட்மெண்ட் ரெஃபரன்ஸ் நம்பரில் நம்ம எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போட்டோமோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா zero three two zero four இருக்குது, அந்த நம்பர் போட்டிருக்கோம். அடுத்த ரிமார்க்ஸில் நீங்கள் என்ன இதுக்கு பே பண்ணுறீங்களோ அது என்ன வருஷமோ அதை போட்டுருங்க. அவ்வளோதான். நீங்கள் ஒரு இதுதான் பே பண்ண போகிறோம், அதனால் ஆட்ரோலாம் கொடுக்க தேவையில்லை. அதுக்கடுத்து கீழே வந்து பாருங்கள், செலக்ட் பேங்க்னு இருக்கு இல்லையா, ஆ அந்த செலக்ட் பேங்க்னு இருக்கிற இடத்துல நீங்கள் செலக்ட் கொடுத்தீங்கன்னா இது பேங்க் ஓப்பன் ஆகும். அதில் வந்துட்டு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுங்க. கொடுத்துட்டு நீங்கள் எந்த பேங்க் வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, அந்த பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் யூபிஐயில் பே பண்ணணும் அப்படின்னா யூபிஐ கொடுத்துக்கலாம். இது எஸ்பிஐ தான் பண்ணுறீங்கன்னா இப்போ எஸ்பிஐலே பண்ணிக்கலாம். இல்லை அதர் பேங்கிங் அப்படின்னா இந்த அதர் பேங்க்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த அதர் பேங்க் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நார்மலாக நம்ம இப்போ ஏசிபி பே பண்ணுறதுக்குலாம் நம்ம ஓப்பன் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி ஓப்பன் ஆகும். செலக்ட் your பேங்க்கில் நீங்கள் எந்த பேங்க்கோ அதை கொடுத்துட்டு அப்படியே வந்துட்டு பே பண்ண கொடுத்தீங்கனாலே உங்களோட பேங்க்குக்கு போயிடும். அவ்வளோதான், ஈஸி தான். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஹெச்ஆர் ரிலேட்டட் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துட்டு கேட்டுகிட்டே இருக்கிறது mr radio tamil channel. நான் உங்கள் தினேஷ். Thank you so much.